ஒரு எழுத்தாளனாக இருப்பது அப்படிங்கிற மதிப்பு வந்து நான் உணர்ந்திருந்தேன். எனக்கு பெருசாக வருவாய் கிடையாது. நான் இருக்க வேலையை விட்டேன், வேலையை இழந்துட்டு சென்னைக்கு போனேன். நான் எப்படி இருந்தாலும் ஒரு எழுத்தாளனாக வாழ்றதான் எனக்கு சரியானதுன்னு நினச்சேன். எழுத்தாளனாக வாழ முடிவெடுத்தேன். அதற்கான நெருக்கடிகளையும் துன்பங்களையும் அனுபவிச்சேன். நான் அனுபவிக்காத துன்பங்களும் கிடையாது, நெருக்கடியும் கிடையாது. அப்போ என்ன மாதிரி ஆட்கள் எழுதக்கூடிய எழுத்து அது வேறு வகையானது. அந்த வேறு வகையான எழுத்து தேடி தான் நாங்கள் எல்லாருமே பயணம்.
எங்கள் ஊருக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் கதை எழுதிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் உங்கள் காலகட்டங்கும்போது அது யோசித்து கூட பார்க்க முடியல. உங்கள் பீரியட்லலாம் எப்படிங்கப்பா, நீங்கள் ஒரு கதை எழுதுறேன்னா உங்கள் சொந்தக்காரங்க உங்களை சுற்றி இருக்கவங்களாம் ஏற்றுக்குவாங்களா?
யாருமே தேடுது யாருக்கு தெரியவும் தெரியாது. இப்போ எங்கள் ஊரில் தான் நான் இருக்கேன். கிட்டத்தட்ட 10 வருஷமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வெளியூர்லாம் போயிட்டு வந்தேன். 10 வருஷம் முழுமையாக 10 வருஷம் ஊரில் இருக்கேன். இந்த ஊரில் இருந்த ஒருத்தருக்கு கூட நான் கதை தெரியாது, உண்மையாக தெரியாது. எனக்கு விருது கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிது. அமைச்சர் முத்தூர் சாமிநாதன் வீட்டுக்கு வந்தார். முந்தின நாள் இரவே அவர்கிட்ட அழைப்பு வந்து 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 சொல்லிட்டு போயிருக்க, ஊருக்காரங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன ராசு ஏதோ பரிசு வாங்கியிருக்கானாமா, என்ன வருஷம்னு தெரியல, அமைச்சர் வந்து கேட்குறாரு, காலையில் வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் காலையில் நிறையா கார்களோட வந்துட்டாங்க. வந்து நல்லா கொண்டாடினாங்க இந்த வீட்டுக்கு. அமைச்சர் எல்லாம் அமைச்சர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா அதிகாரிகளும் வந்தாங்க. கலெக்டர் வந்தார், எல்லாம் வந்தாங்க. வந்து இன்னும் புத்தகங்களை படிச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் பார்த்துட்டு புகைப்படங்கள் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட இருந்தாங்க.
அது வரைக்கும் நான் யாருன்னு இந்த ஊருக்காரங்க தெரியாது. ஆனால் நண்பர்கள் வருவாங்க, சாரண வேலையிலேருந்து எல்லோரும் வருவாங்க, வீட்டுக்கே வந்து பேசிட்டு போவாங்க. 5 நாள் 10 நாள்லாம் இருந்து தங்கி இருந்திருக்காங்க. காசி சுகுமார் நெருங்கிய நண்பர், ரைட்டர், அவர் அடிக்கடி வருவார் வீட்டுக்கு, பேசிட்டே இருப்போம். எங்கள் அம்மா இருந்தாங்க, என் தங்கச்சி இருந்தாங்க. இப்போ அம்மா இருந்தாங்க, தங்கச்சி இருந்தாங்க. இந்த சூழல் வந்து ஏதோ ஒரு வகையில் நல்லா இருந்தது.
ஒரு 5 புத்தகம் பரிந்துரைங்கன்னா எந்தெந்த புத்தகம்ப்பா? கதை சார்ந்த புத்தகம்.
தொடக்க கால எழுத்துல தான் சொல்ல முடியா?
சொல்லுங்கப்பா. நீங்கள் எத்தனை புக்கு நீங்கள் சொன்னாலும் சரி.
இல்லை, இத்தனை அவ்வளோ மிகச்சிறந்த புத்தகங்கள் நம்ம நீங்கள் என்ன மிகச்சிறந்த ரைட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். இல்லை, தமிழில் மிக முக்கியமான ரைட்டர் அப்படிங்கிற கவிஞன் பாரதி. அவன்தான் எழுத்தினுடைய உருவத்தை உள்ளடக்கத்தை மாற்றுகிறான். பாரதி சாட்சி மாதிரி வேறு யாருமே சாதிக்கல. பாரதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். இன்றைக்கும் தமிழுக்கு அவருக்கு இணை சொல்ல ஒருத்தர் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான ரைட்டர்னு நான் சொல்லக்கூடிய சுந்தர ராமசாமி, 3 நாவல்கள். அந்த நாவல்களை தாண்டி அவர் தமிழ் சமூகத்தோட நடத்திய உரையாடல்கள் முக்கியம். பா. சிங்காரம் ஒரு 2 நாவல் எழுதியிருக்கார், 2 நாவல்கள் தான். அப்புறம் தி. ஜானகிராமன், தமிழில் எழுத்தாளர்களுக்கு பஞ்சமே கிடையாது, ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. இப்போது ஒரு எழுத்தாளர் ஒரு சமரசம் இல்லாமல் இயங்குறான். அவன் எதை சொல்ல வேண்டும், எதை சொல்வதற்கும் தயங்குவதில்லை. தயங்கினா தானே, தயங்குறதே இல்லை. ஒரு கெட்ட வார்த்தை அப்படி சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லக்கூட எழுத்தாளன் தயங்கினதில்லை. ஏன்னா அது அந்த தயக்கங்களை உடைத்து கொண்டு தான் இலக்கியம் பிறக்கிறது. அந்த தயக்கங்களிலிருந்து தான் இலக்கியம் அப்படிங்கிறது அது முகிழ்ந்து வருகிறது அப்படி நினைக்கிறேன்.